தமிழகத்தில் அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு பிற்பட்டோருக்கு, மிக பிற்பட்டோருக்கு மற்றும் பட்டியல் சமுதாயம், பழங்குடியினர் அனைவருக்கும் சேர்த்து ஏறக்குறைய நாற்பது ஐம்பது ஆண்டு காலமாக இந்த இடஒதுக்கீடு அமலில் இருக்கிறது. இதில் பட்டியல் பிரிவு மக்களுக்கு பதினெட்டு சதவீதம். அதில் மிக முக்கியமாக மூன்று முக்கியமான சமுதாயங்கள் இருக்கிறார்கள். எழுபத்தி ஆறு சாதிகள் வந்து கணக்களவில் இருந்தாலும் கூட எஸ்சியில் மூன்று முக்கியமான சமுதாயங்கள் தேவேந்திர குல வேளாளர்கள், தென் தமிழகத்தில் தேவேந்திர குல வேளாளர்கள், வடக்கு மாவட்டத்தில் கூட ஆதிராவிடர் என்று அழைக்கப்படக்கூடிய பறைய சமுதாய மக்கள், அதில் அருந்ததியர் என்று அழைக்கப்படக்கூடிய ஆதி ஆந்திரா அவர்கள், கர்நா கன்னடம் தெலுங்கு பேசக்கூடியவர்கள். இந்த மக்களுக்கான இடஒதுக்கீட்டை வந்து முறையாக அந்த பதினெட்டு சதவீத இடஒதுக்கீடு அமலாக்கல் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் சட்டமன்ற உறுப்பினராக தொண்ணூற்றி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி ஒன்று வரை இருந்த நேரத்தில் வந்து வெள்ளை அறிக்கை கேட்டு போராடி ஆயிரத்தி ஐநூறு பேராசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்பட்டதுங்க. மூன்று லட்சம் உயர் பதவிகளுக்கு வந்து எஸ்சிக்கு கொடுக்கல அப்படிங்கிற சுட்டி காட்டி அதை கொடுக்கணுக்காக G O ninety, G O forty four போடப்பட்டது. அதுக்கு பிறகு அதை வந்து நான் ரெண்டாயிரத்தி ஒன்றில் நான் வெற்றி வாய்ப்பு இல்லை. அதுக்கு பிறகு சட்டமன்றத்தில் அதை வலியுறுத்துறதுக்கு ஆள் இல்லை. அப்போ மூன்று லட்சம் பணியிடங்கள் பல வருடங்களாக நிரப்ப வேண்டிய நிரப்பலை. இதுக்கிடையில ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அன்னைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக கருணாநிதி அவர்கள் இருந்தார். அவர் என்ன பண்ணார்னா, இந்த பதினெட்டு சதவீதத்தில் அருந்ததிற்கு என்று மூன்று சதவீத இடஒதுக்கீடு வெளியே எடுத்து இந்த பதினெட்டுலேருந்து மூணு எடுத்து தனியாக கொடுக்காம அதுக்குள்ளேயே வச்சுட்டு மூணு உள் ஒதுக்கீடுன்னு கொடுத்து கொடுத்துட்டாங்க. இதனுடைய விளைவு என்ன அப்படின்னா, எங்கெல்லாம் வந்து சிங்கிள் போஸ்ட் உயர் பதவி வருதோ அது அனைத்துமே கடந்த பதினஞ்சு வருஷம் ஒரு சிங்கிள் ஒரே ஒரு கம்யூனிட்டிக்கு மட்டும் போச்சு. மூன்று சதவீதத்துக்கும் குறைவா இருக்கிற அந்த சாதிக்கு மட்டுமே போயிடுச்சுங்க. சிங்கிள் போஸ்ட் எது வந்தாலும் சரி, ஒரு தனியார் உதவி பெறக்கூடிய அரசு ஒரு பள்ளி இருக்குதுன்னா அந்த பள்ளியில வந்து ஒரு செகண்ட் கிரேட் டீச்சர், அது பிடி அசிஸ்டண்ட்டு, அது ஆர்பிஜி எது வந்தாலும் சரி, அது வந்து முன்னுரிமை அடிப்படையில் அந்த சாதிக்கு மட்டுமே போச்சு. என்னுடைய விளைவு என்னாச்சுன்னா, பதினஞ்சாயிரம் போஸ்ட்டுக்கு மேலே இந்த தேவேந்திர வேளாளர் சமுதாயத்துக்கு ஒரு சிங்கிள் போஸ்ட் கிடைக்கல, ஆதிதிராவிடர் நிலைக்கூடிய பறைய சமுதாய மக்களுக்கும் ஒரு இடஒதுக்கீடு கிடைக்கல. அப்போ என்ன ஆச்சுன்னா, சமூக நீதிங்கிற பேர்ல இந்திய அரசியல் சாசனத்தில் வழங்கப்பட்ட உரிமையை கூட இந்த மக்கள் பெற முடியாத அளவுக்கு இன்னைக்கு நிலைமை ஆயிடுச்சு.
இதை நாங்கள் வந்து பல முறை மாநில அரசுக்கு எழுதிட்டோம். இந்த மாதிரி வந்து அண்மையில் ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி அன்று உச்சநீதிமன்றம் முன்னுரிமை அடிப்படையில் எந்த சாதிக்கும் வந்து இடஒதுக்கீடு வழங்கக்கூடாது, நீங்கள் எஸ்சிஏ வேணால் பிரித்து நாலாவோ மூணாவோ பிரித்து கொடுத்துருங்க, ஆனால் நோ ப்ரியாரிட்டி அப்படின்னு தெளிவாக வந்து அவங்க அறிவுறுத்திக்கிறாங்க. ஆனால் அதையும் பொருட்படுத்தாமல் காதில் போட்டுக்காம திமுக அரசு தொடர்ந்து வந்து எங்கெல்லாம் போஸ்ட்டுகள் வேக்கண்ட் ஆகுதோ அது எல்லாமே வந்து ஒரு சாதிக்கு மட்டுமே கொடுக்குறாங்க. உதாரணத்துக்கு வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பல்கலைக்கழகங்களில் பத்து பேராசிரியர்னா பத்து பேராசிரியர் அருந்து, அதாவது எஸ்சி ஏன்னு மட்டுமே கொடுத்துட்றாங்க. இதுவரையிலும் எஸ்சியாக இருந்த அந்த முன்னுரிமை இப்பொழுது முழுவதும் எஸ்சிஏ என்ற சமுதாயத்துக்கு போயிருதுங்க. ஸோ அதனால வந்து இவங்களுக்கு இடஒதுக்கீடே இல்லை. இந்த பதினஞ்சு சதவீதம் இருக்கக்கூடிய மீதி இருக்கிற ரெண்டு சமுதாயத்துக்கும் நோட்டில் ஜீரோ ஆகிப்போச்சு, வந்து இது வந்து பெரிய பூஜ்ஜியம் ஆகிப்போச்சு. இது ஒரு மிகப்பெரிய அநீதிங்க. அதனால்தான் நாங்கள் வந்து இது ஒரு பெரிய அளவுக்கு தமிழக அளவுக்கு வந்து ஒரு பெரிய போராட்டத்தை அறிவிப்பதற்கு முன்பாக அனைத்து மாவட்டங்களிலும் சென்று வந்து இது குறித்த ஒரு விழிப்புணர்வை உருவாக்குவதற்காகத்தான் நான் தொடர்ச்சியாக எல்லா மாவட்டங்களுக்கும் சுற்றுப்பிரயாணம் செய்கிறேன். அதனுடைய தொடர்ச்சியாக தான் வந்து இப்போ பத்தொன்பதாம் தேதி தூத்துக்குடியில் ஸ்டார்ட் பண்ணேன். இன்றைக்கி வந்து ஆறாவது நாளாக இன்றைக்கி வந்து சிவகங்கை மாவட்டத்தின் சார்பாக இந்த கருத்தரங்கு நடைபெறுகிறது. நாளைக்கு வந்து மதுரையில் வந்து முத முடிச்சு முதற்கட்டமாக அது நடைபெறும். தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களிலும் இதே போல் கருத்தரங்குகளும் இது நடக்கும். அதே போல் வந்து மாஞ்சோலை தேயிலை தோட்டத்தவர்கள் அவர்கள் வந்து நூறு வருடங்களுக்கு மேலாக வந்து அந்த பகுதியில் பூர்வீகம் கொண்டவர்கள். அந்த வனமே வந்து மரங்களை நட்டு அதை சோலையாக்குனவங்களே அவங்க தான். இப்போ அவங்கள வெளியேறு, புலி புலிகள் காப்பகமாகி போச்சுன்னு தவறாக புலிகளே அங்கே ஒரு புலி கிடையாது, இருக்கிறதுல பேந்தர் தான், பெங்கால் டைகர். அதாவது இந்தியாவினுடைய உலக அளவில் வந்து பிரசித்தி பெற்ற பெங்கால் டைகர், அதுதான் வந்து புலி என்பதற்கான அடையாளம். அது அங்கே ஒரு புலி கூட கிடையாது. இவர்கள் சிறுத்தைகளையே புலி என்று தவறாக கணக்கு கொடுத்து வெளிநாட்டில் இருக்கிற ஃபண்டை வாங்குறதுக்காகவே தவறான தகவல் கொடுத்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்களை வெளியேற்ற முயற்சி செய்கிறார்கள். எனவே அதையும் வந்து நாங்கள் தடுத்து நிறுத்துவதற்காகத்தான் ஒட்டுமொத்தமாக ஒரு பெரிய மூவ்மெண்ட் எடுக்கணும் அப்படின்றக்காகத்தான் நாங்கள் எல்லா மாவட்டங்கள்லையும் சுற்றுப்பிரயாணம் செய்து கருத்தரங்குகள் நடத்தி வரேன். அதே போல் புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக புதிய கட்சி துவங்கப்பட்டு பிறகு இப்பொழுது வந்து ஆறு மாநில மாநாடுகள் நடத்தியிருக்கிறோம். ஏழாவது மாநில மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தைந்தாம் தேதிக்கு பிறகு வந்து மதுரையில் நடத்துறதுக்கு முடிவு செய்தோம். அந்த மாநாட்டையும் எப்படி வெற்றிகரமாக நடத்துவது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு நம்முடைய கட்சி எப்படி ஆயத்தமாகிறது, இது போன்று முக்கியமான விஷயங்கள் ஆலோசிப்பதற்காகத்தான் இன்னைக்கு வந்து புதிய தமிழகம் கட்சியினுடைய சிவகங்கை மாவட்டத்தினுடைய மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள், பேரூராட்சி மற்றும் கிளை நிர்வாகிகளுடைய ஆலோசனை கூட்டம் நடைபெற இருக்கிறது. அதில் நான் வந்து பேசவிருக்கிறேன். அதுக்கு முன்னோடியாக தான் இந்த இது இதுதான் வந்து இந்த விஷயங்கள் தான் வந்து அதில் வந்து நாங்கள் பேசவிருக்கிறோம்.
சார், ஜாதி வாரியான கணக்கெடுப்பு உ- உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
ஆ இல்லைங்க, அதாவது எல்லாருக்குமே வந்து ஒரு ஆப்ஜெக்டிவ் இருக்கணுங்க. சாதி வாரியா கணக்கெடுப்பு அதுதான் வந்து இப்போ வந்து நீங்கள் வந்து பட்டியல் பிரிவுக்கு வந்து மூணு சதவீத இடஒதுக்கீடு கொடுக்கறதுக்கு முன்பாக நீங்கள் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தணும்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்குது. பட்டியல் பிரிவு மக்களுடைய அந்த இடஒதுக்கீட்டை கொடுப்பதற்கு முன்பாகவே இவங்க ஜாதி வாரியான கணக்கெடுப்பு நடத்தலை. அப்போ வந்து நீங்கள் தவறான ஒரு நடைமுறையை தான் இன்னைக்கு இருக்கிற திமுக அரசு செய்தே தவிர, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அவர்கள் வந்து சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துவோம்னு சொல்லித்தான் வாக்குகள் வாங்கினாங்க. பிற்பட்ட மக்களுக்கும் மிக பிற்பட்டோருடைய கோரிக்கையும் பல சமுதாயங்கள் அதை வந்து வைக்கிறாங்க. உச்சநீதிமன்றமே வந்து நீ வந்து சாதி முறையாக கணக்கெடுப்பு பண்ணுன்னு சொல்றாங்க. இவங்க வந்து தாங்கள் செய்ய வேண்டிய தாங்கள் கொடுத்த வாக்குறுதி பின்வாங்கிட்டு மத்திய அரசின் மீது தான் பழியை போட நினைக்கிறார்களே தவிர அவர்கள் கொடுத்த வாக்குறுதி என்னாச்சு அப்படிங்கிறதுக்கு அது இன்னைக்கு வரலும் பதில் இல்லை. நீங்க எந்த அடிப்படையில் மத்திய அரசு ஜனத்தொகை கணக்கெடுப்புன்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சு நீங்க கொடுத்தீங்களா, அல்லது நீங்க செய்யவங்களுக்காக கொடுத்தீங்களா? மாநில நடைபெற்ற தேர்தல் மாநிலத்துக்கான தேர்தல். எனவே தமிழ்நாட்டில் நடைபெற்ற தேர்தலுக்கு நீங்க வந்து மத்திய அரசு செய்ய வேண்டிய பணியை வந்து நீங்க எப்படி கொடுத்து வாக்குறுதி கொடுத்து ஓட்டு வாங்க முடியும்? அதனால அவங்க வந்து அவங்க வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்கள், அவர்கள் தான் அதை காப்பாற்றணும்.
இந்த மத்திய அரசை பொறுத்தவரையும் தமிழகத்துக்கு வந்து அது கல்வி நிதியா இருக்கட்டும், நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்ட நிதியா இருக்கட்டும், இது போன்ற நிதியில வந்து அது ஆளுங்கட்சியா இருக்க மாநிலங்கள் மட்டும்தான் கரெக்டான முறையில பங்கீடு செய்து தமிழக அரசுக்கு வந்து கரெக்டான முறையில பங்கு இல்லைன்றாங்க.
ம் ம்
உங்க பார்வையில கரெக்டா செய்யறாங்களா இல்லையா சார்?
எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு அது மாதிரி வந்து பாகுபாடோடு ஒரு அரசு நடந்து கொள்ள முடியுமா என்பது கேள்விக்குறி. அப்படியெல்லாம் வந்து இந்திய கணக்காயம் இருக்குதுங்க. அதே போல் இன்டர்ஸ்டேட் டெவலப்மெண்ட் கவுன்சில் இருக்குது. நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார்கள். இவங்களையெல்லாம் கண்ணில் மண்ணை தூவி விட்டுட்டு மத்திய அரசு வந்து அப்படி பாகுபாடோடு நடந்து கொள்வதற்கு வாய்ப்பு இல்லை என்று கருதுகிறேன். அப்படி ஒருவேளை அந்த மாதிரி பாகுபாடு இருப்பதாக இருந்தால் இன்னைக்கு நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களை அவங்க வச்சிருக்கிறாங்க. அவங்க நாடாளுமன்றத்தில் அதை வந்து பேசணும். அதை விட்டு போட்டு பத்திரிகைகளுக்கு பேட்டி கொடுக்கறதுனால என்ன பலன் வரப்போகுதுங்க?
மக்கள் தொகை அடிப்படையில வந்து
தொகுதியை கம்மி பண்ணணும்.
தொகுதி பங்கீடு தொகுதி வரையறுக்கப்படும் சொல்லியிருக்காங்க.
ஆ
அது எட்டு தொகுதி வரையும் குறையுது.
எட்டு முப்பத்தெட்டு தொகுதி இருக்கிறது முப்பத்தி ஒரு தொகுதியா இருக்கு. முப்பத்தொன்பது முப்பத்தி ஒன்னாயிரம்.
ஆ
அப்ப எட்டு தொகுதி தமிழகத்துக்கு வந்து பாதிப்பு, பிரதிநிதித்துவம் குறையும்.
ம் ம்
அதை பத்தி உங்களுடைய
அது விஷயமா வந்து சிஎம் ஒரு அனைத்து கட்சி கூட்டமும் கூட்டியிருக்காரு மார்ச் அஞ்சுல. அது நீங்க பங்கேற்கிற வாய்ப்பு இருக்கா? கருத்து சொல்லுங்க.
இல்லை, அந்த அந்த மாதிரி அனைத்து கட்சி கூட்டம் சில பல நேரங்களில் அவங்க அனைத்து கட்சி கூட்டத்தை சட்டமன்ற கட்சிகள் கூட்டம் என்று மட்டுமே அவர்கள் குறுக்கிக் கொள்ளுகிறார்கள். தமிழ்நாட்டில் பெரிய பெரிய எந்த பிரச்சனைகளுக்குமே வந்து இதுவரையிலும் இந்த மூணு வருஷத்துல எல்லா அரசியல் கட்சிகள் கூட்டத்தையும் அவங்க கூட்டி முடிவெடுக்கலை.
பல தீர்மானம் இதே நீட்டுக்காக ரெண்டு முறை வந்து அவர்கள் கூட்டினாங்க. அவங்க அவங்க மட்டும் ஒரு ஆறு கட்சியை மட்டுமே, அவங்க குடும்ப கட்சிகள் மட்டுமே கூப்பிட்டு வந்து அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. அவங்க ஒருவேளை வந்து எல்லா அரசியல் கட்சிகளும் கூப்பிடுகிறார்களா இல்லையா என்பது தெரியாது. ஆனால் இது வந்து இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டு மக்களுடைய கோபம், தமிழ்நாட்டு மக்களுடைய எதிர்ப்புகள் எல்லாம் வந்து மாநில அரசுக்கு எதிராக திரும்பி இருக்குதுங்க. அவங்க மாநில அரசுக்கு எதிராக திரும்பி இருக்கக்கூடியதை வந்து மத்திய அரசுக்கு எதிராக மடைமாற்றுவதற்குண்டான ஒரு நடவடிக்கையாக தான் நான் பார்க்க தோணுதே தவிர, இது வந்து இவங்க பெரிய தமிழக உரிமையை மீட்டெடுப்பதற்காக இவங்க வந்து இதை செய்வதாக நான் கருதவில்லை.
அந்த மும்மொழி கொள்கை, இந்திய எதிர்ப்பு போராட்டம், இது வந்து மொழி போர் அப்படிங்கிற மாதிரி டெவலப் ஆகிட்டே வருது. இது வந்து கையால வந்து இப்ப நிறைய இடத்துல இந்திய எழுத்துக்களை அழிக்கிறாங்க. இதை எப்படி பார்க்க?
சார் வந்து அவங்க வந்து பழைய நினைப்பை தான் பேராண்டி அப்படிங்கிற மாதிரி அறுபத்தி அஞ்சுக்கு முதல் இருந்த நிலையை மனசுல வச்சுட்டு அவங்க சில காரியங்கள் செய்கிறாங்க. திமுக காரருடைய எல்லாருமே திமுக போய் கண்ணாடி முன்னாடி நிற்க சொல்லுங்க, அவங்க ஹஸ்பண்ட் நிற்க சொல்லுங்க, அவங்களுடைய திமுகவினுடைய கிளை செயலாளர்லேருந்து ஒன்றிய செயலாளர்லேருந்து மாவட்ட செயலாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் உறுப்பினர்கள், இன்னாள் உறுப்பினர்கள், எல்லோருடைய குழந்தைகளும் எத்தனை குழந்தைகள் தமிழ்நாட்டினுடைய அரசாங்க பள்ளிகளில் படிக்கிறார்கள், இந்தி பயிலாமல் இருக்கிறார்கள் வச்சுங்களா. அதாவது ஊருக்கு மட்டுமே உபதேசம் செய்யக்கூடாதுங்க. திமுகவினுடைய பல அமைச்சர்களுடைய பல நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய பிள்ளைகள் எல்லாமே வந்து இங்கிலாந்துல கொண்டு போய் ஒரு லா படிக்கிறது கூட இங்கிலாந்து கொண்டு போய் இருக்கிறாங்க. அங்கே வந்து ஒரு தனி கிராமமே உருவாக்கிக்கிறாங்க. தனி தனி கிராமமே உருவாக்கிச்சுங்க. இவருடைய பிள்ளைகள் படிப்பதற்கு மட்டுமே தனி டவுன்ஷிப் உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. எல்லாருக்கும் இன்னைக்கு வந்து கம்ப்ளீட்டாக லண்டன் தான் ஆச்சுங்களா. அவங்களுக்கு இது வந்து காலையில் அந்த காலையில் ஜப்பானில் காப்பி அப்படின்னு பண்ணார் இல்லையா, அது வந்து யாருக்கு பொருந்தோ இல்லையோ திமுகவுக்கு தெளிவாக பொருந்தது. கரெக்டாக இங்கிருந்து காலையில் முடிச்சுட்டு போகிறாங்க, அங்கே போய் இறங்குறாங்க, மீண்டும் நைட் கிளம்புறாங்க, வராங்க. அந்த மாதிரி வந்து லண்டனுக்கும் அவ அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய அளவுக்கு வந்து அவர்களுடைய எல்லாருடைய பிள்ளைகளையும் ஆளுங்க அரசியல் அதிகாரத்தில் இருந்துட்டு வந்து அவர்கள் உயர்ந்த கல்விகள், தரமான கல்வி, சர்வதேச கல்வி பயின்றுட்டு ஏழை எளிய மக்களுடைய பிள்ளைகள் மட்டுமே ஒரு மொழியை படிக்கக்கூடாதுன்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்? மேலும் வந்து அது இந்தியை படிக்கிறதா வேற எதை படிக்கிறது அப்படின்னு முடிவு பண்ண வேண்டியது வந்து பெற்றோர்களும் குழந்தைகளும் தானே தவிர அரசியல்வாதிகள் அல்ல. மொழியை இந்த மொழியை வந்து இந்தி படிக்கிறதுமா வேண்டாமா அப்படிங்கிற ரைட்ஸ் தீர்மானிக்கக்கூடிய உரிமை பெற்றோரிடத்தில் தான் உண்டு. அதுக்கடுத்து அப்படி அந்த குழந்தை அவர்களுடைய உரிமையை திமுக என்ற ஒரு அரசியல் கட்சி பறிக்க முடியாது.
அப்புறம் அந்த சிவகங்கை மாவட்டம் வரலாற்று ரீதியாக ஒரு மிக முக்கியமான மாவட்டங்க. இந்த சிவகங்கை வந்து இந்த மாவட்டத்துக்கு உண்டான ஒரு தலைநகர். சிவகங்கை மாவட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தி திருப்பாவம் திருப்புவனம், திருப்பாச்சேத்தி, மானாமதுரை சுற்றி தொடர்ந்து அடிக்கடி பல்வேறு சம்பவங்கள் நடைபெறுகிறது. கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்பு கூட ஒரு மானாமதுரை அருகே கூடிய ஒரு விடா ஊரா ஏதோ ஒரு மே மேலப்படா என்ற கிராமத்தில் வந்து பைக்கில் இருசக்கர வாகனத்தில் சென்றதற்காக ஒரு இளைஞன் வந்து தாக்கப்பட்டு அவர் வந்து மருத்துவமனையிலே சிகிச்சை பெறார். அதே போல் கச்சநத்தம் என்ற கிராமத்தில் வந்து மூன்று பேர்கள் ஒரு நான்கு வருடங்களுக்கு முன்பு படுகொலை செய்யப்பட்டார்கள். ஸோ இந்த மாவட்டத்தில் தீண்டாமைகள் உச்சகட்டமாக இருக்குது, மனித உரிமைகள் பறிக்கப்படுது, மக்களுடைய வாழ்வுரிமை பறிக்கப்படுகிறது. அதே போல் தேவகோட்டை கண்ணங்குடி ஒன்றியத்தில் இதே போல் உச்சகட்டமான இதுங்க. உங்களுக்கு தெரியும், கண்டதேவியில தேர்விடம் பிடிச்சு கூட எடுப்பதற்கு உரிமை இல்லாமல் இருந்தது. ஸோ இந்த மாவட்டத்தில் பல்வேறு இது போல வந்து மனித உரிமை மீறல்கள், வாழ்வுரிமை பறிப்பு எல்லாம் தொடர்ந்து நடக்கும். இதுக்கு முக்கியமாக வந்து இதுக்கெல்லாம் தீர்வான நல்ல கல்வி இருக்கணும். பரவலாக வந்து முதல்ல வந்து நல்ல கல்வி எல்லாருக்கும் உயர்கல்வி கிடைக்கணும். உயர்கல்வின்னு இவங்க உடனடியாக நாங்கள் கல்லூரி காலேஜ் ஆரம்பிச்சிட்டோம்னு சொல்கிறது அதல்ல. நல்ல தரமான கல்வி, சர்வதேச மனிதனை மனிதனாக உருவாக்கக்கூடிய கல்வி வேணும். அதே போல் இவர்களுக்கு வந்து வேலை வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகள் இப்போ சிவகங்கை மாவட்டத்தில் சொல்கிற மாதிரி ஒரு இண்டஸ்ட்ரியும் கூட இங்கே இல்லைங்கிறத நான் பார்க்குறேன். ஸோ நவீனமான தொழில்களும் வரல. ஏதோ விவசாயத்தில் அங்கங்கே சில சாதனைகள் சொல்லப்படுகிறத தவிர மற்றபடி பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கக்கூடிய தொழிற்சாலைகள் இங்கே உருவாக்கி தரப்படலை. மேலும் இதுக்கெல்லாம் வந்து போக்குவரத்துகள் வந்து எல்லா பகுதிக்கும் இருந்தால் தாங்க வந்து டெவலப் ஆகும். இப்போ இப்போ வந்து காரைக்குடி வரையிலும் வரக்கூடிய ரயில் சிவகங்கை மாவட்டத்தினுடைய தலைநகராக சிவகங்கைக்கு வந்தால் தப்பு ஒன்றாகாது. ஸோ ஏழு ரயில் அங்கிருந்து காரைக்குடியோடு நிற்குது. அதே ரயில் வந்து இங்கே மானாமதுரை வேல் நீட்டிக்கலாம் அல்லது சிவகங்கை வேல் நீட்டிக்கலாம். இதன் மூலமாக போக்குவரத்துகள் அதிகமாகும். இந்த மக்களுடைய இதன் மூலமாக இந்த பகுதியில் சிறு சிறு தொழில்கள் வளர்ந்து போக்குவரத்து இருந்தாலே அதை ஒட்டி வந்து எல்லாமே வளருங்க. ஸோ நான் கேள்விப்பட்ட வரையிலும் வந்து சிவகங்கையை விட்டு விட்டு சிவகங்கையை வந்து மதிப்பிழக்க செய்து விட்டு அல்லது வந்து அதனுடைய விட்டுட்டு எல்லாமே மாவட்டத்தினுடைய ஒரு பகுதி காரைக்குடி என்ற ஒரு பகுதி அல்லது வேறு பகுதிகள் மட்டுமே வளர்ச்சி அடைய வைக்கிறதாக அங்கே வளர்ச்சி பணிகள் எல்லாம் அரசாங்கத்தினுடைய சட்டக்கல்லூரி வந்தாலும் அங்கே போகிறது, வேளாண்மை கல்லூரி வந்தாலும் போய்விடுகிறது, பல்கலைக்கழக லைப்ரரி வந்தாலும் அங்கே பெரிய லைப்ரரி வந்தாலும் அங்கே போகுது, எல்லாமே அங்கே போய்விடுது. இது வந்து ஒரு இது வந்து பரவலாக இருக்கிறது. அதாவது எந்த வளர்ச்சிகள் வந்தாலும் கூட அந்த வளர்ச்சி வந்து பரவலாக இருந்தால் தான் அது எல்லா பகுதி மக்களும் வந்து அது பலன் பெற முடியும். இல்லைன்னா ஒரு பகுதியில் குறைஞ்சா இன்னொரு பகுதி தாழ்வு அடைஞ்சிடும். அப்புறம் வந்து தெற்கே தேய்கிறது வடக்கே வாழ்கிறதுன்னு சொல்லி என்ன பிரயோஜனம்? இதே மாவட்டத்திலேயே வந்து மேற்க வந்து வளர்ந்துட்டு வடக்க வளர்ந்துட்டு இங்கே தெற்கு பகுதி வந்து தேஞ்சா என்ன நியாயம்? நான் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், தென் மாவட்டங்கள்லேயே உங்களுக்கு திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர், சிவகங்கை மாவட்டங்களில் தொழிற்சாலைகளே அதிகமாக வரதே கிடையாது. வரக்கூடிய தொழிற்சாலைகளும் ஒரு பகுதியில் கொண்டு வச்சா என்ன பிரயோஜனம்? அதனால் வரக்கூடிய எல்லா எல்லா வளர்ச்சியும், கல்வி நிறுவனங்களானாலும் தொழிற்சாலைகளானாலும் போக்குவரத்துக்களானாலும் எதாக இருந்தாலும் அந்த மாவட்ட மக்கள் அனைவருமே பலன் பெறக்கூடிய வகையில் இது வந்து பரவலாக்கப்படணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள். அது வந்து சம்பந்தப்பட்டவர்கள் புரிந்து செயல்படணும். அதாவது குறுகிய நோக்கத்தோடு தன்னுடைய சொந்த ஊர், தன்னுடைய சொந்த பகுதி என்ற என்பதெல்லாம் விட்டுட்டு இந்த நாடு நம்முடைய நாடு, இந்த மாவட்டம் நம்முடைய மாவட்டம், இந்த பகுதி நம்முடைய பகுதிங்கிற பரந்த நோக்கத்தோடு எல்லாரும் செயல்பட்டால் தான் எல்லா பகுதியும் டெவலப் ஆகுங்கிறது என்னுடைய கருத்துங்க.
பள்ளி கல்லூரி மாணவிகளுக்கு தொடர்ந்து அச்சுறுத்தல் ஏற்படுது.
ஆ ஆ
இது நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்து?
சார் வந்து அது ரொம்ப கவலை அளிக்கக்கூடிய விஷயங்க. அதாவது இது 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 போல பெண்கள் வந்து பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளான ஆளாகிறது வந்து வடக்கு மாநிலங்களில் நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் அண்மை காலமாக பள்ளிகள், கல்லூரிகள் இல்லை வந்து இது மாதிரி, அதுவும் குறிப்பாக வந்து பதினாலு வயசுக்கு கூடிய குழந்தைகள் ஆச்சுங்களா, நான் மூ ஒன்றாம் கிளாஸ் படிக்கிறது, ரெண்டு படிக்கிறது, மூணாம் கிளாஸ் படிக்கிற இந்த குழந்தைகளே பாலியல் துன்புறுத்துக்கு ஆளாகக்கூடிய அளவுக்கு வந்து கலாச்சாரம் முழுமையாக சீரழிந்து போச்சு. முதல்ல எல்லாமே நீங்கள் வந்து எல்லா பற்றியும் பேசுறதுக்கு முன்னாடி வந்து தமிழ்நாட்டில் மிதமிஞ்சிய அளவுக்கு மதுவும் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு போதைகளும் வந்து தமிழ்நாட்டுடைய மூலை முடுக்கெல்லாம் போயிடுச்சுங்க. ஸோ தமிழ்நாட்டுக்கு ஏதாவது இன்ற ஆட்சியாளர்கள் ஏதாவது நல்லது செய்யணும்னா முதல்ல இந்த போதை பழக்க இந்த மதுவை வந்து அறவே ஒழிக்கணுங்க. அதே போல் போதைகளை கட்டுப்படுத்தணும். இந்த இரண்டும் செஞ்சால் தான் இந்த ஓரளவுக்காவது இவைகளெல்லாம் கட்டுப்படுத்த முடியும். அதே போல் சட்ட ஒழுங்கு, அரசியல் தலையீடுகள் எல்லா இடத்துலையும் வந்துடுதுங்க. காவ வந்து நான் நேற்று ராமநாதபுரத்தில் இருந்தேன். அங்கே சொல்கிறாங்க வந்து மிகப்பெரிய அளவுக்கு அங்கே வந்து கடத்தல் நடக்குது. குறிப்பாக போதைப் பொருள்கள் வந்து ராமநாதபுரம் கடல் வழியாக கடத்தப்படுது. அது எப்படி கடத்தப்படுதுன்னா ஆளுங்கட்சி பிரமுகருடைய தயவோடு நடக்குது. ஏதாவது காவல்துறை அதிகாரிகள் பிடிச்சாலும் கூட உடனே மேலிருந்து ஃபோன் வந்துடுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ வந்து இங்கே தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய பல விதமான சமூக விரோத செயல்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்களே உடந்தையாக இருந்து அதை அதை பாதுகாத்தால் அப்புறம் எல்லாமே எந்த எந்த எங்க எங்கேருந்து எந்த விதமான கட்டுப்பாடும் இல்லாத அளவுக்கு ஆகிப்போச்சு. அதனால நாம் செய்தால் இந்த தவறு செய்தால் தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிற உணர்வுகள் வந்து எல்லோருடைய மனசுலையும் வந்திருக்குதுங்க. ஸோ இதுக்கு ஒரு தீர்வு வரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை.
தமிழக அரசு வந்து டாஸ்மாக் கடை நடத்துறாங்க.
ம்.
ஆனா முதல்வர் வந்து இன்னும் வந்து போதை ஒழிப்பு அப்படின்னு விழிப்புணர்வு பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
அந்த போதை இல்லாத தமிழகத்தை உருவாக்கணுங்கிறார்.
அதாவது இதை விட வந்து ஒரு கேலி கூத்தானதும் நகைப்புக்குரிய விஷயம் எதுவும் இருக்க முடியாது. நானும் ஒரு தடவை பார்த்தேன். எங்க நீங்க ஊற்றி கொடுக்குறதே நீங்கள் டாஸ்மாக்கு அரசு போட்டு அரசு சம்பளம் கொடுத்து நீங்கள் ஊர் ஊராக எல்லா இடத்துலையும் மக்கள் வந்து எதிர்ப்பு தெரிவித்தாலும் கூட அதை மீறி நீங்கள் அடித்து வச்சு கடை நடத்துறீங்க. அப்புறம் இந்த பிரச்சாரம் என்ன பிரச்சாரம்? இது யாரை ஏமாற்றுவதற்கான பிரச்சாரம்? இதை யாரு பார்க்க போகிறான்? ஸோ இது நீதிமன்றங்களை ஏமாற்றுவதற்காக ஆச்சுங்களா நாங்கள் வந்து விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்கிறோம் என்று. ஸோ செய்ய முடியாது. அதாவது வந்து இது வந்து இதை விட ஒரு தவறான செயல் எது இருக்க முடியாது.
நடிகர் ரஜினிகாந்த் வந்து அதிமுக வந்து ஒருங்கிணைச்சு பிஜேபியோட கூட்டணிக்கு ஏற்பாடு அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்குன்றாங்க. அது மாதிரி ஏதாவது நடக்குது வாய்ப்பு இருக்கா சார்?
சார் தெரியல சார், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு தெரியலிங்க.
முதல்வரை வந்து அப்பா என்று அழைக்கணும் எல்லாம் சொன்னாங்க.
அவங்க ஏதோ ஒரு ஆப் வச்சுக்கிறாங்க சொல்கிறீங்க இல்லையா?
ஆமா.
ஆப்பை தான் அழைக்க முடியும். ஆ என்னங்க அந்த ஆப்பை தான் சொல்ல முடியும் தவிர.
இப்ப வந்து சார் தேர்தல் வாக்குறுதிப்படி வந்து ஜாக்டோஜியோ போராட்டம் பெரும்பெரும்பாலும் நடந்துகிட்டு இருக்குது.
முதல்வர் வந்து அப்பா, ஆஹ் எதிர்கட்சி தலைவர் வந்து அண்ணன்.
ஆ
உயர்நீதிமன்றம் சொல்லியும் வந்து இப்ப போராட்டம் நடத்துறாங்க.
ம்
தேர்தல் வாக்குறுதியா கொடுத்திருந்தாங்க த திமுக அரசு.
ஆ ஆமாங்க. அதாவது ஏறக்குறைய ஒரு பதினெட்டு லட்சம் அரசு ஊழியர்கள், போக்குவரத்து ஊழியர்கள் ஒரு ஒன்றரை லட்சம் பேர், எல்லாருக்கும் சேர்ந்து அள்ளி விட்டாங்க. ஐநூற்றி இருபத்தஞ்சு வாக்குறுதிக்கு அள்ளி கொடுத்தாங்க. அதனால் அவங்க குடும்பத்தோடு எல்லாம் ஓட்டு போட்டாங்க, ஓட்டு போட வச்சாங்க ஆச்சுங்களா, எல்லாம் பண்ணாங்க. அது செய்ய முடியாது அப்படிங்கிறத தெரிஞ்சு அவங்க சொன்னாங்க. அரசு ஊழியர்கள் நம்பினார்கள். இனி இன்னொன்று இன்னும் ஆறு மாதம் தான் இருக்குது, இன்னொரு பொய் இன்னொரு பொய்யை பெரிய பொய்யா கட்டி தான் சொல்ல போகிறாங்க, வேற ஒன்றும் கிடையாது. ஆக்சுவலாக வந்து இது குறித்து வந்து எலெக்ஷன் வந்து முடிஞ்ச எலெக்ஷன் வந்து டிசம்பர் வந்தாலே கோட் ஆஃப் கண்டக்ட் வந்துருங்க. ஒரு வருஷத்துக்கு பிறகு வந்து அறிக்கை கொடுக்குற மாதிரி ஒரு கமிஷன் போட்டால் அவன் என்னைக்கு அறிக்கை கொடுக்கறது? அந்த அறிக்கை எப்படி எப்போ நடக்கிறது? நீ நாலு வருஷம் தூங்கிட்டு இருந்துட்டு நாலு வருஷம் நடைமுறைப்படுத்தாம. அதனால வந்து அரசு ஊழியர்கள், போக்குவரத்து ஊழியர்கள் மிகப்பெரிய அளவுக்கு ஏமாற்றத்துக்கு ஆளாயிருக்கிறாங்க. அவங்களுக்கு பழைய ஓய்வு திட்டம் அமலாக்கப்படும் என்று அதை சம்பள உயர்வுகள் மாற்றியமைக்கப்படும் சொல்லிட்டு என்ன சொல்வேன்னா, போக்குவரத்து ஊழியர்கள் எல்லாம் பல பேர் அவங்களுடைய பிஎஃப் பணத்தையும் கூட அவர்கள் எடுக்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய கஷ்டத்துக்கு ஆளாயிருக்கிறாங்க.
அது எல்லாமே கொண்டு போய் எங்கே பல கோடி, நூறு கோடி, ஆயிரம் கோடி பக்கத்தில் கொண்டு போய் எங்கே போட்டிருக்காங்க, எங்கே டெபாசிட் பண்ணிக்கிறாங்க கூட தெரியல. ஸோ இது மாதிரி வந்து செய்ய முடியாதவர்களெல்லாம் வாக்குறுதிகளாக கொடுத்து தான் வந்து ஓட்டு வாங்கிட்டு வந்துக்கிறாங்க. அரசு ஊழியர்களும் போக்குவரத்து ஊழியர்களும் பொதுமக்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையாவது விழிப்போடு இருக்கணுங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள்.